விஜயும் எங்க வீட்டுல ஒருத்தர் தான் அப்படின்னு premalatha அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, யாரும் இதை பத்தி பேசக்கூடாதுன்னு சண்முக பாண்டியன் அவர் சொன்ன விஷயம் என்னங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், விஜய் அவர்களுடைய மாநாட்டுல இந்த முறை கேப்டன் அவர்களை பத்தி பேசினது அதுவும் மிகப்பெரிய சர்ச்சையா வந்து அது வந்துச்சு. சொல்ல போனா நிறைய பேர் வந்து vijayakanth அவர்கள் இருக்கும்போது நீங்க நேர்ல கூட போய் பார்க்கல, ஆனா இன்னைக்கு ஓட்டுக்காக vijayakanth அவர்களை பத்தி நீங்க பேசுறீங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட இதை பெரிய சர்ச்சையாக்கி சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டிருந்தாங்க. இதை தொடர்ந்து premalatha அவங்க சமீபத்துல பேசும்போது அவங்க கிட்ட வந்து விஜய் அவர்கள் வந்து இப்படி பேசியிருக்காரு இல்லையா, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு premalatha அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, விஜய் அவரை வந்து எங்க குடும்பத்துல ஒருத்தராவே நாங்களும் பார்த்துட்டோம், அவரும் அப்படியே பழகிட்டாரு. அவர் வந்து அண்ணன்னு சொல்றதும், அதாவது கேப்டன் அவரை அண்ணன்னு சொல்றதெல்லாம் அவர் வந்து மனப்பூர்வமா சொல்றாரு, அவர் அப்படியே கூப்பிட்டு பழகிட்டாரு, அதெல்லாம் தவறு சொல்லல. ஆனா வாக்குக்காக எங்கேயும் அவரை பயன்படுத்தக்கூடாது, அதை மக்களும் ஏத்துக்க மாட்டாங்க, யாரும் ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. இதே கேள்வியை சண்முக பாண்டியன் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் அவர் வந்து எப்பவுமே அப்பாவை அண்ணன்னு கூப்பிட்டே பழகிட்டாரு, அவர் இன்னைக்குன்னு இல்லை எப்பவும் அப்படிதான் கூப்பிடுவாரு, அதவே மேடையிலும் சொல்லிட்டாரு, இதையே பெருசுபடுத்தி பேசிட்டு இருக்கீங்க, அவரு என்ன சொன்னாரு, தப்பா எதுவும் பேசினாரா அப்படின்னு சொல்லி சண்முக பாண்டியன் அவர் பேசியிருக்க விஷயங்கள் எல்லாருக்குமே வந்து நெகிழ்ச்சி ஏற்படுத்தி இருந்துச்சு. எங்கேயுமே விஜய் அவரை விட்டு கொடுக்காம அவர் பேசியிருந்தாரு. அதே போல இன்னைக்காவது சமூக வலைதளங்கள், சோசியல் மீடியான்னு இத்தனை விஷயங்கள் இருக்கு, ஆனா vijayakanth அவர்கள் மாநாடப்ப எந்த ஒரு சமூக வலைதளங்களும் இல்ல. ஆனா அந்த மாநாட்டுல 25 லட்சம் பேர் பக்கம் கலந்துக்கிட்டாங்க, அந்த அளவுக்கு மக்கள் வந்து கேப்டன் அவரை கொண்டாடுனாங்க அப்படின்னு எல்லாம் கூட ஒரு வீடியோவை பதிவிட்டிருந்தாரு. அந்த வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்குங்க. vijayakanth அவர்கள் மாதிரி ஒரு மனிதரை பார்க்கவே முடியாது அப்படின்னு எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.